இப்போ மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கை தொகுதி மறுசீரமைப்பு, நிதி அமைப்புல பாரபட்சம்னு சொல்லி மத்திய அரசாங்கம் தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டே தான் இருக்குது. இப்போ மும்மொழி கொள்கையை பத்தி முதல்ல பேசலாம். இப்போ மும்மொழி கொள்கைனா இந்தி திணிப்பு மட்டும் இல்ல, அதுக்கும் மேலா சமஸ்கிருத திணிப்புனே சொல்லலாம். ஏன்னா மத்திய அரசு அவங்களோட பட்ஜெட்ல வெளிப்படையாவே அறிவிச்சிருக்காங்க, இதுல கிளாசிக்கல் லாங்குவேஜஸா முதன்மையாக சமஸ்கிருதத்தை படிக்கணும் அப்படின்னு. சான்ஸ்கிரிட் லாங் நாலேஜ்ங்கிறது நமக்கு அவசியமாமா. இப்ப சமஸ்கிருதத்தை படிச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? போய் பூஜை பண்ண போறோமா? இப்ப ஃபாரின் லாங்குவேஜஸ் அடுத்ததா படிக்கிறதுக்கு கொரியன் படிக்கலாம், சைனீஸ் படிக்கலாம், ஜாப்பனீஸ் படிக்கலாம்னு ஏகப்பட்ட மொழிகள்லாம் தந்திருக்காங்க. இத்தனை மொழிகளுக்கும் அவங்களால ஆசிரியர்களை நியமிக்க முடியுமா? கடைசியா எங்க வந்து நிக்கும்னா, இந்த மொழிகளுக்கு பல ஸ்கூல்கள் எல்லாம் இந்த மொழிகளுக்கு எங்களுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை, இந்த மொழிகளுக்கு எங்களுக்கு ஆசிரியர் இல்லை, அதனால பொதுவாக இந்திய படிங்கன்னு சொல்லி இந்திய தான் திணிப்பாங்க கொண்டு வந்து. இப்போ ஒரு ஹோட்டல் போறோம்னு வச்சுக்கோங்க, பல மாநிலங்கள் பல இதுல எல்லாம் கேக்குறாங்கல்ல, நம்ம தமிழ்நாட்டு மட்டும் ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க? பக்கத்துல கேரளா ஏத்துக்கிறாங்க, ஆந்திரா ஏத்துக்கிறாங்க, அவங்க ஏத்துக்கிறாங்க. ஆனா எல்லாரும் ஏத்துக்கிட்டா உங்களுக்கு மட்டும் என்னப்பா பிரச்சனை, தமிழ்நாடு மட்டும் ஏன் போராடிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்கல்ல. இப்போ ஒரு ஹோட்டல் போறோம்னா சைவ சாப்பிட்ற ஒருத்தவங்க இருக்காங்க, சுத்தி அசைவ சாப்பிட்றவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இப்போ அவரு சாம்பார் கேட்கும் போது கொண்டு வந்து சிக்கன் குழம்பு ஊத்திட்டு சுத்தி எல்லாம் அசைவ சாப்பிட்டு தான் இருக்காங்க, உனக்கு என்னப்பா பிரச்சனை, நீயும் சாப்பிடுன்னு சொல்லி திணிச்சாங்கன்னா அதை ஏத்துக்க முடியுமா? உணவு, மொழி, உடை, கலாச்சாரம் அனைத்தும் அவர்கள் அவர்கள் அவரவருடைய சுயம் சுயம் இது. அதை என்னைக்குமே நம்ம திணிக்கப்பட்டா ஏற்றுக்கவே முடியாது. அதுவும் இது தமிழ்நாடு, பெரியார், அண்ணா, கலைஞர் அவர்கள் எல்லாம் வாழ்ந்த மண். அன்றைக்கே இந்தி திணிப்புக்காக போராடி உயிரை விட்ட நடராஜன் அவர்கள் மற்றும் தாளமுத்து அவர்களோட நடராஜன் அவர்கள் மற்றும் தாளமுத்து அவர்களோட நடராஜன் அவர்கள் மற்றும் தாளமுத்து அவர்களோட நடராஜ் அவர்கள் மற்றும் தாளமுத்து அவர்களோட இதை என்றைக்குமே நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் இதே பண்ணாது. இன்னைக்கு மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிற நாடுகளோட மாநிலங்களோட நிலைமையெல்லாம் என்ன தெரியுமா? பீகார், மத்திய பிரதேசம் இங்கெல்லாம் ஏத்துக்கிட்டாங்களே, அவங்களோட ஜிஆர் ரேஷியோ எல்லாம் நிறையவே குறைஞ்சிருச்சு. பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வர முடியல, படிக்க முடியலன்னு சொல்லி ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. பீகார்ல பதினேழு புள்ளி ஒன்னு சதவீதம் தான் ஜிஆர் ரேஷியோ, மத்திய பிரதேசத்துல இருபத்தி எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் தான் இருக்கு. அதே ஜார்க்கண்ட்ல பதினெட்டு புள்ளி ஆறு சதவீதம் தான் இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல ஏற்கனவே ஐம்பது சதவீதத்துக்கிட்ட ஜிஆர் ரேஷியோ இருக்கு. அது அவங்களால பொறுத்துக்க முடியல. அதுக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்போ இந்திய திணிச்சே ஆகணும், இந்த மொழியை படிச்சே ஆகணும்னு நம்மளோட குழந்தைகளை படிக்க விடாம தடுக்கிறாங்க. ஏற்கனவே எட்டு ஒன்பது சப்ஜெக்ட்னு படிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மேல swimming class, dance class, karate கிளாஸ்னு எக்கச்சக்கமா அவங்களோட குழந்தை பருவத்தை அனுபவிக்க விடாமையே ஆக்கிடுறாங்க. இது மட்டும் இல்லாம இனி புதுசா ஒரு மொழியை படிக்கணும்னு சொல்லி திணிச்சா பாவம் அந்த குழந்தைங்க என்னதான் பண்ணும்? ஏற்கனவே பிஸ்கெட் கொடுத்து ஏமாத்தி வேற சைன் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இப்போ குஜராத், இப்போ பல நம்ம இந்தியாங்கிறது பல மொழிகளை பேசுற மாநிலங்கள். இதுல குஜராத்தி, போஜ்புரிங்கிற மொழிகள் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ஏன்னா அவங்களோட தாய்மொழிகளை இழந்து இந்திய பேசுறதே அவங்க வழக்கமாக்கிட்டாங்க. சுதந்திரத்துக்கு ஒரே நாடு ஒரே மொழி தான் எங்களோட கொள்கைன்னு பாஜகவினர் வெளிப்படையாவே ஒத்துக்கிட்டாங்க. சுதந்திரத்துக்கு பிறகு பீகார், பஞ்சாப், மகாராஷ்டிரா, ஒடிஷா, மத்திய பிரதேசம் போன்ற நாடுகள் மாநிலங்கள்ல தாய்மொழியை இழந்துட்டு இந்தியவே வழக்கமா மாத்திட்டாங்க. உத்தரப்பிரதேசம் போன்ற பிற மாநிலங்கள்ல பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் போன்ற சில மாநிலங்கள்ல அவங்களோட தாய்மொழியை இழந்து இந்தியவே ஏத்துக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. அவங்க வேணும்னா சமஸ்கிருதத்தையே ஏத்துப்பாங்க. அங்கெல்லாம் கடைபிடிக்கிறது மும்மொழி கொள்கை கிடையாது, இந்திங்கிற ஒரே மொழி கொள்கை தான். வட இந்தியாவை சேர்ந்தவங்க முன்பெல்லாம் அவங்களோட அரசு மற்றும் அவங்களோட மத்திய மற்றும் மாநில அரசு வேலைகள்ல மட்டும்தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்தி பேசுற மாநிலங்கள்ல இருக்கிற வேலை வாய்ப்புகளை கைப்பற்ற ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்தி பேசாத மாநிலங்கள்ல இருக்கிற வேலை வாய்ப்புகளையும் கைப்பற்றணும்னு துடிக்கிறாங்க. அதுக்கு அவங்க ஆங்கிலத்தையோ இல்ல அந்தந்த மாநில மொழியையோ கத்துக்க தயாரா இல்ல. ஆனா அவங்க வசதிக்கு ஏத்த மாதிரி நாம ஹிந்தி கத்துக்கணுமா? வட இந்தியாவிலையும் தென்னிந்தியாவிலையும் ஏற்பட்டுள்ள பொருளாதார தா ஏற்றத்தாழ்வுக்கு வட இந்தியாவை ஆட்சி செய்யறவங்களே தான் காரணம். அங்க ஏற்பட்டுள்ள பொருளாதார தோல்வினால பல கோடி இளைஞர்கள் புலம்பெயர் தொழிலாளர்களா மாறிட்டாங்க. அவங்க இங்க வந்து பானிபூரி விற்பதும் கட்டட வேலை செய்வதுமா உடல் உழைப்பு தொழிலாளர்களா மாறிட்டாங்க. இந்து முஸ்லிம்க்கு இடையே பிரச்சனையை ஏற்படுத்தி அதுல வெற்றி பெறணும்னு பல காலமாவே பாஜகவினர் முயற்சி.